ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனியன் மீ சீரீஸ்னா ரைசிங் ஆஃப் த ஷீல்ட் ஹீரோ சீசன் ஃபோர் எபிசோட் ஒன்னு தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுக்கு முன்னாடி உள்ள சீசன் எல்லாம் பார்க்காதவங்க அதை நம்ம சேனலில் போயிட்டு பார்த்துட்டு வந்துருங்க அப்படி இல்லைன்னா நம்ம வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்கும் அதுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் ஆல்ரெடி பார்த்தவங்க அப்படியே இதை கண்டினியூ பண்ணலாம் எந்த பிரச்சனையும் இல்லை சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தி ரைசிங் ஆஃப் த ஷீல்ட் ஹீரோ சீசன் ஃபோர் எபிசோட் ஒன் நான் தான் வேற ஒரு வேர்ல்டுல இருந்து ஹீரோவா இந்த வால்டுக்கு சமன் பண்ணப்பட்டவன் ஃபோர் கார்டினல் ஹீரோஸ்ல ஒருத்தன் அத்த ஹீரோஸ் கூட சேர்ந்து ஒர்க் பண்றது கஷ்டமா இருந்தாலும் எல்லாம் நல்லபடியா போச்சு அப்ப ரஃப்டாலியா வந்துட்டு ராஜாக்கள் போடக்கூடிய போட்டதுக்கு அப்புறமா தான் ஊரை நோக்கி வந்தாங்க சீக்கிரமே ஃபீனிக்ஸ் அது கூட ஃபைட் அதுக்கு முன்னாடி இந்த நான் தடுக்கணும் அதனால தான் ரஃப்டாலியோட நான் சரி பண்ணலாம் அப்படி நம்ம பண்ணலான்னு போறேன்ல பைக்கிட்டு இருக்கும் போது ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல இறங்குறான் இந்த விண்டியாங்கிற பொண்ணு நம்ம ஹீரோ கூடவே தான் வந்திருக்கா அந்த டிராகன் கேலியன் கூட

கேரக்டர்ஸை இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுவோம் அப்போ நீ போய் தவணை அவளுக்கு ஹெல்ப் பண்ண நம்ம ஹீரோ சொல்கிறான் மாஸ்டர் இது நீங்களும் நானும் தான் பண்ணணும்னு விக்டோரியா சொல்கிறாங்கன்னு சொல்லுவோம் அவள் கூட டெலிபத்தில் கம்யூனிகேஷனில் இருக்கே நம்ம ஹீரோ ஃபீலோட்ட ஓட்ட கிட்ட ஆமான பா சொல்கிறேன் கொஸ்டனாக முடியாதுன்னு சொன்னால் ஹீரோஸை கொண்டு போய் நம்ம ஹீரோ கேட்கவோ சரி நான் வெயிட் பண்ணுறா பட் ஃபியூச்சரில் பிரச்சனை வந்தால் ஏமலை கோவப்படாத அப்படின்னு விட்டோரியா சொல்கிறா ஸோ இப்போ ஃபீலோ பெல்ட்டிலாம் வந்ததுனால நம்ம ஹீரோட பிளான் கெட்டு போயிடுச்சு செல்ட் பட்டிக்கு இவங்களால டேரக்டாக ட்ராகனில் போக முடியாது அந்த செல்ட் பெல்ட் எங்கே இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம ஹீரோ போயிட்டு பார்த்துட்டு வந்திருக்கான் எங்கள் அட்லாவர் ரஃப்டாலியோவோ ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்காங்க எக்லார் சொன்ன மாதிரியே ஹெங்கன் மூசோ ஸ்டைலு அட்லாக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்குல்ல அப்படின்னு சொல்லி எல்லாரும் பாத்துட்டு இருக்காங்க நம்ம ஹீரோ வந்துடான் தெரிஞ்ச உடனே போ ஹீரோ ஸ்வாட் ஹீரோ எல்லாரும் நம்ம ஹீரோ பார்க்க போறாங்க ஹோட்டல் வழியா அங்க போக முடியாது மல்டி கோயின கான்டாக்ட் பண்ணி செக் பாயிண்ட் கிட்ட எங்களுக்கு ஒரு கேரேஜ் ஏற்பாட் பண்ண முடியுமா நம்ம ஹீரோ கேக்குறா சரி அந்த வழியை நான் பாத்துக்கிறேன் மல்டி சொல்லி ஹீரோ நம்ம கூட வரலான்னு கேட்கவோ அது ஒரு டெமி ஹியூமன் கண்ட்ரியை தாண்டி தான் நம்ம போறோம் மெல்ர மார்க்கோட ஒரு ராயல் மல்டி நம்ம அங்க கூட்டிட்டு போனா மேபி பிரச்சனை வரலாம் நம்ம ஹீரோ சொல்லவும் நான் ஒன்னும் வரல அப்படின்னு மல்டி சொல்றா ஃபோல் அண்ட் அட்லா அவங்க ரெண்டு பேரும் கூட்டிட்டு போலாம் இப்போ அவங்க ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க பீஸ்ட் வாழக்கூடிய அந்த செல்ஃப் தான் அவங்களோட ஹோம் லேண்டும் கூட அங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்துட்டு அட்லாண்ட் போலியோ கூட்டிட்டு போலாம்னு முடிவு பண்றான் நாங்க வரணும் அப்படின்னு போ ஹீரோ ஸ்பாடோ கூடிய சீக்கிரமே ரூபாய் போயிரும் இந்த வில்லேஜ்ல ஏதாச்சும் அட்டாக் நடந்தா நீங்க அதை ப்ரொடெக்ட் பண்ணுங்க நம்ம ஹீரோ சொல்றான் ரஃப்டாலியா ஃபீலோ செடினா ஃபோல் அட்லா இவங்களதான் கூட்டிட்டு போறேன்

பெரிய பேனர் இருக்கு அதுல வெல்கம் ஷீல்டு ஹீரோன்னு போட்டுருக்கு அதான் அத நம்ம ஹீரோ கிரியேட் பண்ணி சொல்றான் நிறைய சோல்ஜர்ஸ் நம்ம ஹீரோ கேரேஜ் பின்னாடி வராங்க சார் நாங்க உங்களுக்கு ப்ரொடக்ஷன் கொடுக்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த சோல்ஜர்ஸ் சொல்றாங்க அவங்க எல்லாருமே நம்ம ஹீரோ அப்ப அலஸ்க் கேட்டு இப்ப நம்ம ஹீரோவை எஸ்கோட் பண்ணி மரியாதையோட கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க நம்மள ஏதோ செலிபிரிட்டிஸ் மாதிரி ட்ரீட் பண்றாங்களே மத்தவங்க பாத்தா ஆல்ர மார்க்கோட கொயின் சொன்னது இப்பதான் எனக்கு ஞாபகம் வரது நம்ம ஹீரோ யோசிச்சு பாக்கிற ஃபர்ஸ்ட் அங்க இருக்கிற பிரின்சஸ் அண்ட் யங் நோபல் உம் உங்க கிட்ட வருவாங்க உனக்குன்னு ஒரு ஹைரமா அவங்க கிரியேட் பண்ணுவாங்க நீ மணி மண்ணா இருந்ததுக்கு அப்புறம் ஒன்னொன்னு டிசீஸ்னால நீ பாதிக்கப்படுவ எனக்கு கஷ்டமா இருக்கு இருக்கு அப்படின்னு பா சொல்லியிருப்பா செல்ஃப் வெல்ட்ல ஒரு கிங்கா கடவுளால வழிபடுவாங்கன்னு சொல்லுவோம் நடந்தா நல்லதுதான் அட்லா பட் ஏன்னா அப்படி நடக்குமான்னு டவுட் தான் நம்ம ஹீரோ சொல்றேன் அங்க இருக்க கூடிய ராஜாவோட பாலஸ்க்கு இப்ப நம்ம ஹீரோ கூட்டிட்டு போயிருக்காங்க ஹீரோ ஷிசாக்கோ ரேச நான் ரெப்ரசென்ட் பண்றேன் என் பேரு வர்னர் அப்படின்னு ஒருத்த இன்ட்ரடியூஸ் ஆகிறான் நஃபோமி இவட்டானி ஷீல்டு ஹீரோ அப்படி நம்ம ஹீரோ அவனோட டீமையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறான் அட்லாண்ட் ஃபோல்டன் நான் ஒரு அறிநாள தான் பர்ச்சேஸ் பண்ண அவங்க பியூர் பிளட் கிடையாது ஒயிட் டைகர் டெமி ஹியூமன்ஸ் நம்ம ஹீரோ எக்ஸ்பிளைன் பண்றான் அப்படியான்னு கேட்டுட்டு பேலஸ்குள்ள வாங்கன்னு வர்னர் கூட்டிட்டு போறான் நீங்க ஜெர்னி பண்ணி டயர்டா இருப்பீங்க பட் எல்லாரும் உங்களை பாக்கணும் ஆசை ஆசைப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற நோபல்ஸ் மத்த பெரிய ஆளுங்க எல்லாருமே நம்ம ஹீரோக்கு தலைவனுங்கிறாங்க இதுக்கு மேல சர்பன் செலவு கிடையாது நம்ம ஹீரோ ஆளுங்களை தடுத்திருக்காங்க அங்க ஒரு கிங்குக்கான அரியணை மாதிரி இருக்கு அதுல நம்ம ஹீரோ போயிட்டு உட்கார சொல்றாங்க ஷீல்டு ஹீரோ உங்களோட வருகைக்காக தான் காத்திருந்தோம் அப்படின்னு சொல்லி வேற ஒரு ரெண்டு பெரிய நோபலும் இத்தனை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க சரி அதெல்லாம் இருக்கட்டும் மத்தவங்கள ஏதோ மீட் பண்ணணும்னு சொல்லிங்களா அது எப்படி ஒர்க் ஆகும் நம்ம ஹீரோ கேட்டா உங்களை பார்த்ததே எங்க எல்லாருக்கும் ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு வரணும் சொல்லுவோம் இங்க பாரு நான் கேட்டதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைட்டா ஒரு பதில் சொல்லு எனக்கு இந்த செல்ட் பெல்ட் எல்லாம் எந்த எண்ணமும் கிடையாது உங்க கண்ட்ரி பிரச்சனையில நான் இன்வால்வ் பார்க்க விரும்பல கிங்கா இருக்கணும் நினைக்கல நான் குவிட்டன் லோக்கு போனா அதுக்கு ஒரு ஷிப்பர் அடி பண்ண நம்ம ஹீரோ சொன்னா ஹீரோ நீங்க ஒரு விஷயத்த தப்பா புரிஞ்சுட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் நீங்க ரொம்ப தூரம் ஜேர்னி பண்ணி வந்திருக்கீங்க ரெஸ்ட் எடுங்க நைட் ஒரு பேங்க் விட்டு இருக்கா அதை அட்டன் பண்ணுங்கன்னு சொல்லுவோம் எனக்கு அதுக்கெல்லாம் டைம்ல நான் சீக்கிரம் இங்க குவிட்டன் லோக்கு போனோம் நம்ம ஹீரோ சொன்னா அங்க இருக்கிற நிறைய மக்கள் உங்களை ஒரு கடவுள் மாதிரி பார்க்கறாங்க இங்க இருந்து நீங்க குயிக்கா போனா எல்லாரும் வருத்தப்படுவாங்க சொல்லுங்க வேண்டாம் சொல்றவங்க ஒரு துரோகியா தான் இருப்பாங்க அப்படின்னு அட்லா சொல்லிட்டு இருக்கா எப்பவுமே எங்க லாயல்ட்டி உங்களுக்கு தான் இருக்கும் ஷீல்டு ஹீரோ அதை மறந்துடாதீங்கன்னு வெர்னர் சொல்றான் எனக்கு அவ்வளவு லாயலா இருந்தா என்னோட ஆசை நான் கேட்டா அந்த ஷிப்பர் ரெடி பண்ண வேண்டியதான நம்ம ஹீரோ கேட்டா கண்டிப்பா நீங்க போறதுக்கு நாங்க ஷிப்பை ரெடி பண்ணுவானா எங்க கடவுள் எங்க கிட்ட திரும்ப வந்திருக்காரு உடனே அவர் கிளம்புறாரு தெரிஞ்சா எல்லாரும் வருத்தப்படுவாங்க அதனால அப்படின்னு பர்னர் சொல்ல வருவோம் பட் எனக்கு நிறைய டைம் இல்ல அப்படின்னு ஹீரோ சொல்றாங்க கிளம்பிட்டீங்கன்னா நிறைய போராட்டங்கள் எல்லாம் கிரியேட் ஆகும் அந்த அளவுக்கு நீங்க இந்த கண்ட்ரிக்கு இம்பார்டன்ஸ் ப்ளீஸ் ஜஸ்ட் கொஞ்ச நாளாச்சு இங்க தங்கிட்டு போங்க அப்படின்னு பர்னர் சொல்றாரு வழி இல்லாம சரி இங்க தங்குறா பேங்க் விட்டு அட்டன் பண்றா நம்ம ஹீரோ சொல்ல முழுக்க உங்க ஃபாலோவர்ஸ் தனித்தனி ரோமா நாங்க ரெடி பண்ணிருக்கோம் சொல்ல தனித்தனி ரோமா நான் தனியா இருக்கிறதுல வெறுப்போலயே நம்ம ஹீரோ யோசிக்கிறான் எங்க கடவுளான ஷீல்டு ஹீரோ கூட மத்தவங்களை சரிசமமா தங்க விட முடியாது இல்ல எங்களோட லிங்க்ஸையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க வர்னர் சொல்ல மாஸ்டருக்கு பக்கத்து ரூம்ல எங்களுக்கு ஏற்பாடு பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி அட்லா கேட்டா என்ன தைரியம் இருந்தா அந்த ஒயிட் டைகர் இப்படி சபையில பேசணும் மத்தவங்க அட்லாவை ஒரு மாதிரி பாக்குறாங்க ஓகே நான் அப்படியே ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு வர்னர் சொல்றேன் அதுக்கப்புறம் அந்த டவுனை நான் கொஞ்சம் சுத்தி பாத்துட்டு வரேன் நம்ம ஹீரோ சொல்லுவோம் பீப்புள் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க ராயல் விசிட்க்கு கொஞ்சம் அரேஞ்ச்மென்ட் பண்ண டைம் எடுக்கும் திடீர்னு நீங்க பீப்புல போய் பாத்தீங்கன்னா பீப்புள் எல்லாம் பயந்துர மாட்டாங்க மக்கள் கிட்ட முன்னாடியே நாங்க இன்ஃபார்ம் பண்றோம் அப்பதான் கடவுளுக்கு ஏத்த பிரிப்பரேஷன்ஸ் அவங்க ரெடி பண்ணுவாங்க அது வர நீங்க பேலஸ்லயே தங்கிருங்களேன்னு சொல்லுவோம் நான் இந்த பேலஸ்ல தங்கலாமா நம்ம ஹீரோ கிடையாது உங்களோட பேலஸ் அப்படின்னு வர்னர் சொல்றான் என்னோட பேலஸ் சொல்றேன் எந்த ரூம் குள்ளேயே நான் அலோ பண்ண மாட்டேங்கிறாங்க வேற ரூம் மோசமா இருக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸ் போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க நாட்கள் இல்லைங்கள மாசங்கள் கூட ஆகலாம் இங்க இருந்து போறதுக்கு ஃபீனிக்ஸ் ரிபே பார்க்க வர டைம் கம்மியா தான் இருக்கு இதுல இவனுங்களை வர நான் டீல் பண்ணுமா நம்ம ஹீரோ யோசிக்கிறான் கடவுள் மாதிரி வழிபடுறேன் அப்படின்னு சொன்னாலும் நம்ம ஹீரோக்கு இஷ்டப்பட்டபடி அவங்க நம்ம ஹீரோ விட மாட்டேங்கிறாங்க கிட்டத்தட்ட இது ஒரு தங்க கூட்டில என்ன அடைச்சு வைக்கிற மாதிரி தான் இருக்கு நம்ம ஹீரோ யோசிக்கிறான் இவங்க பேசிட்டு போற எல்லாத்தையும் ஒளிஞ்சிருந்த ஒருத்தன் கேட்டு இருக்கான் ஷீல் ஹீரோ நான் தான் ஜெராலிஸ் லியோ ரேஸ் ரெப்ரசென்ட் பண்ணக்கூடிய வந்து என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கு என்ன மன்னிச்சுக்கோங்க நீங்க பேசிட்டு இருந்தது நான் கேட்டேன் குயிட்டன் லோக் நீங்க போறதுக்கு என்னால

குயிட்டன்லோக்கு கூடிய சீக்கிரம் நம்ம போவோம் அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான் எந்த இடத்துலயும் இந்த எபிசோட் முடியுது ரஃப்டாலியோட ஊரான அந்த லோக்கு போறதுக்கு நம்ம செல்ட் வெல்ட் தாண்டி தான் போய் ஆகணும் பட் செல்ட் வெல்ட்டுக்கு போற வழியிலயே நம்ம ஹீரோவ பிடிச்சி பேலஸ்க்கு கூட்டிட்டு போய் நீங்க தான் எங்களுக்கு கிங் அப்படின்னு என்னதான் நம்ம ஹீரோக்கு ராஜ மரியாதை கொடுத்தாலும் இந்த இடத்த விட்டு அவனுங்க நம்ம ஹீரோவா போக விடுற மாதிரி தெரியல எதனால இப்ப எல்லாம் பண்றாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா போக போக உங்களுக்கு புரிய வரும் சோ பொறுமையா வாட்ச் பண்ணுங்க யூ ஃபார் வாட்சிங் பாய் கைஸ் நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம்